ஹாய் நண்பர்களே, பாருங்கள், தவளை ஒன்று எங்கள் கடைக்கு பக்கத்துலேருந்து வருது. எவ்வளோ பெருசு தெரியுமாங்க இருக்குது, நிறைய இருக்குதுங்க. நேற்று ஒரு நாள் பெஞ்ச மழையில் அவ்வளோ தவளை இருக்குது. நம்ம பட கடை பக்கத்தில் தண்ணி நிற்கிது. இவ்வளோ பெரிய பெரிய தவளை வருதுங்க நம்ம கடைக்கிட்டேருந்து. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதா பச்சை தவளையா என்னன்னு தெரியல, ஆனால் எல்லாம் பச்சை தவளைன்றாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த தவளையை பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் கமாண்டில் சொல்லுங்கள். இது பச்சை தவளையா இல்லை நம்ம சாதா தவளையா? இது ஆக்கி சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கண்ணு பாருங்கள், கோழி உருண்டை சைஸில் இருக்குது. இது பச்சை தவளையா என்னன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா. வேணும்னாலும் சொல்லுங்கள், எங்களுக்கு கடைக்கு பக்கத்தில் இருக்குது பெருசு பெருசாக, நானும் பிடிச்சி தரேன். ஓகேவா? வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.